ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் பண்ண போகுது, தப்பிப்போமா மாட்டோமா, உஷாரா இருக்கணுமா, இல்ல நினைச்சதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகளோடும் அதற்கான ஒரு பிளானட்ரி பொசிஷன் வச்சு இது இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு அனுமானத்தோடும் வந்து நம்ம ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு தான் மிருகசீட நட்சத்திரம். இது ஒரு உடையும்பட்ட நட்சத்திரம் இல்லையா? இந்த பக்கம் ரிஷபத்துல ஒரு ரெண்டு பாதம், அந்த பக்கம் மிதுனத்தில் ரெண்டு பாதத்தை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய செவ்வாயின் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம். சொன்னாலே அப்படியே ஒரு மாதிரி கெத்து தான் இல்லை? ஆனா இந்த தடவை கொஞ்சம் நட்சத்திரநாதன் வலுவிழந்து இருக்கிறார் அப்படின்ற போது மென்டலி கொஞ்சம் வீக்கா இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மேடம் எல்லாருக்கும் சொல்றீங்க, எனக்கு மட்டும் இப்படின்னா மிருகசீடம்ல இந்த தடவை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ராசநாதன் வலுவடைந்து இருக்கிறது, அதுவும் கிட்டத்தட்ட உங்களுடைய மூன்றாம் வீட்டில் வலுவிழந்து இருக்கிறதுனால இந்த பக்கம் ரிஷபத்தை பார்த்தா மூணாம் வீடு, அந்த பக்கம் மிதுனத்தை பார்த்தா இரண்டாம் வீடு, கிட்டத்தட்ட ரெண்டு இடங்களுமே வந்து தைரிய வீரிய விஜயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமும் பணத்தை வரவழைக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கக்கூடிய அமைப்புல ராசிநாதன் போய் கொஞ்சம் நீச்சமா இருக்கிறது அப்படின்றது, நீச்சம்னா அது ஒரு கெட்ட விஷயம் இல்லை, கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறார் அப்படி பேசிக்கலாமா அழகா தமிழ்ல. கொஞ்சம் வலு இழந்து இருக்கிறதுனால இந்த தடவை வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கொஞ்சம் டிலே ஆகி தாமதமாகி கிடைப்பதற்கான ஆஹ் காலகட்டமாகத்தான் இருக்கு. அட ஏற்கனவே நான் நினைச்சதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, வீடு விற்க மாட்டேங்குது, இடம் விற்க மாட்டேங்குது, போர் போட முடியல, ஆஹ் நிறைய லிஸ்ட் இருக்கு. அதனால அதெல்லாம் முடியல, இப்பயாவது சரிப்படுமான்னு பார்த்தா இப்பயும் அவ்வளோதானா பிம்பிளிக்கா பிளானு தானா எங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. ஸோ மிருகசீட நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். எஸ்பெஷலி இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொஞ்சம் பிபி ஏறுறது, கொஞ்சம் சுகர் அதிகமாகிறது, தேவையில்லாம டயத்துக்கு சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்கிறது, அன்னெசரி தேவையே இல்லாம கொஞ்சம் அலையிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே ஆஹ் அமைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாள், முதல் பதினஞ்சு நாள் ரிஷபத்துல இருக்க மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன பலன், அடுத்த பதினஞ்சு நாள் மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரங்க. ஏன்னா இப்போ இந்த இடத்துல குரு வந்து உட்காந்துருப்பார், அதுக்கப்புறம் அப்படியே டிரான்சிட் ஆகி அதே உங்களுடைய மூன்றாம் நான்காம் பாதத்தில் போய் குரு வந்து அமரப்போகிறார். இந்த அமைப்புல பார்க்கும்போது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பணம் அப்படின்ற இடத்துல வரவேண்டிய கடன், மேபி உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க ரிஷபராசியாக இருந்தால் பணம் வரவேண்டிய இடத்தில் வரவேண்டிய பணம் வந்துவிடும். ஒருவேளை நீங்க மிதுன ராசியாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. தலைக்கு மேல குரு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரியான கௌரவம் கௌரவம் கௌரவம்னே பிடிச்சி சுத்திக்கிட்டு இருப்பீங்க. என்ன போய் அவன் இப்படி பேசிட்டா மரியாதை இல்லாம எனக்கு போய் இப்படி நடந்துருச்சு பாரு. அந்த ஒரு படத்துல சொல்லுவான்ல, ஒரு பையன் வந்து அசிங்கமா வா வா வான்னு கூப்பிடுவான், எல்லாரும் அமைதி இருப்பாங்க. வடிவேல் மட்டும் அப்படியே போவாரு, எல்லாரும் ஏய் போகாதையா போகாதையாம்பாரு. இவர் மட்டும் இல்ல இல்ல நான் போயே ஆவேன், ஒரு சின்ன பையன் பேசுறான்யா, நீ வேணா பேசாம இருப்ப, என்னால உன்ன மாதிரி இருக்க முடியுமா அப்படின்ட்டு போயிட்டு ஒரு கிட்னியை வந்து கொடுத்துட்டு வருவார்ல. அந்த மாதிரியான காலகட்டம்லாம் இந்த தடவை மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கௌரவம் கௌரவம்னு என்னை எங்கேயோ கொண்டு போய் தள்ளி விட்டானேன்ற மாதிரி கொஞ்சம் கௌரவத்திற்கு கௌரவத்தை காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக சில விஷயங்களை தியாகம் செய்ய வேண்டிய கட்டாயம், சில விஷயங்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம், இதெல்லாம் வந்து மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை அமைவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருப்பதற்கான வழிகள் தான் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. எதா இருந்தாலும் கொஞ்சம் டிலே ஆகி தான் நடக்க போகுது. என்ன நினைச்சாலும் இந்த மாசம் வந்து முயற்சிகள் போட்டுக்கிட்டே இருக்க போறோம். அது கிடைக்குமா அப்படின்னா ரிஷபத்துல இருக்கவங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா குரு இரண்டாம் இடத்துல அமர்ந்து கொடுத்தே அவன் அடம் பிடிச்சு கொடுப்பாரு. ஆனா மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகி இந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே சமயம் இது வரைக்கும் இல்லாத will power கிடைக்க போகுது. உங்க மூஞ்சிக்கு நேரா லைட் விழுகிறத விட உங்க தலைக்கு மேல லைட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமா மூளை அப்படியே வேலை செய்யும். அப்போ இது வரைக்கும் இல்லாம இந்த தடவை மூளை வேலை செஞ்சு அதன் மூலமாக சில செயல்பாடுகளை பண்ண போகிறீங்க. அப்ப என்ன ஆக போகுது? அறிவு இயங்கணும் அப்படின்னா அங்க வேலை இயங்கணும். அப்போ கொஞ்சம் வேலை அதிகரிக்க போகிற காலகட்டமாகத்தான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது. ஆஹ் வீட்டுல எல்லாம் ஒய்ஃப் இருந்தா கொஞ்சம் வாயை மூட்டு அமைதியா இருக்கிறது இப்போதைக்கு வந்து நல்லது. சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருங்க. தூங்குறது, சாப்பிட்றது, திரும்ப எந்திரிக்கிறது, டயர்டாகிறது, தூங்குறது, இதே மாதிரிதான் இந்த ஒரு மாசமும் ஓட போகுது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு. What ever it is, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் கொஞ்சம் நல்லா இருக்கு, தசாபுதிகள் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் உடனே வருவதற்கான அமைப்பா இருக்கு. இல்லாட்டி இந்த ஒரு மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் ட்ரை பண்றது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். நல்லதே நடக்காதா அப்படின்னா நல்லதெல்லாம் நிறைய தான் நடக்க போகுது. ஆனா எதுல கவனமா இருக்கணும்னு பாக்குறதுக்கு தான் நம்ம ராசி பலன் சொல்றோம். ராசி பலன் எதுக்கு வரோம், எந்த இடத்துல வந்து அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க போகுது, எங்க நம்ம பார்த்து போகணும், எங்க டேக் டைவர்ஷன் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள் தெரிந்து கொள்வது தான். ஸோ இந்த மாதம் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலாட் ஆறுமுகமா இருக்க வேண்டிய காலகட்டம். நோய்களின் தொற்று நோய்களோட வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. டக்குன்னு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுறது, டக்குன்னு வந்து கொஞ்சம் உடல்நிலையில் தேக்கமா இருக்கிறது, டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது, கொஞ்சம் வேலை போல அதிகமாக இருக்கிறது, என்னை மட்டும் யாரோ நம்ப வச்சு ஏமாத்துறாங்களோ, எனக்கு மட்டும் கிடைக்கவே கிடைக்காதோன்ற மாதிரி யோசிக்க வைக்கிறது, ஒரு மாதிரியான ஒரு டிப்ரெஷன்னு சொல்ல முடியாது, ஆனால் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜுக்குள்ள போயிட்டு அப்படி வெளியில வர்றது, இதெல்லாம் வந்து நிகழ்வதற்கான வாய்ப்புகள் வந்து முதல் பதினைந்து நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த பக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் மனநிலையில் மட்டும் கவனம் தேவை, பணநிலையில் மிகுந்த கவனம் தேவை. ஸோ இந்த தடவை மனநிலை, பணநிலை, உடல்நிலை இந்த மூணுலேயுமே வந்து கவனமா இருக்க வேண்டிய ஒரு ராசியாகத்தான் இந்த தடவை ரிஷபமும் சரி மிதுனமும் சரி இருக்கீங்க. அதுல எஸ்பெஷலி மிருகசீட நட்சத்திரம் கொஞ்சம் இதில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஓகே, நல்லதே நடக்காதா அப்படின்னா நல்லதெல்லாம் நிறைய நடக்க போகுது. நிறைய பேரோட சப்போர்ட் கிடைக்க போகுது, நிறைய பேரோட ஆதரவு கிடைக்க போகுது. விட்டு போனவங்க உங்களை தேடி பேச போறாங்க.
நீங்க ரிஷப மிருகசீர நட்சத்திரமா இருந்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு கான்டாக்ட் கிடைக்கல, இல்லை ஏற்கனவே உங்களை கைட் பண்ணிட்டு இருந்தவங்களா நின்னவங்களா திரும்ப அவங்களா ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வரப்போகிறது. ஓகே, நீங்க மிதுன மிருகசீர நட்சத்திரமா இருந்தா நீங்களா கான்டாக்ட் பண்ணி ஒரு நாலு பேர்கிட்ட பேச போறீங்க. விட்டு போன உறவுகளை தொடர்தல் அப்படின்ற மாதிரியான அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்றது, அக்காவுக்கு ஃபோன் பண்றது, தம்பிக்கு ஃபோன் பண்றது, எப்படி இருக்குன்னு கேட்கறது, என்ன மாதிரியான இருக்குன்னு சொல்றது, இந்த மாதிரி அவங்ககிட்ட இருந்து அழைப்பு வருது, அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு நிறைவு, சொந்த பந்தங்கள் சூழ ஒரு அழகான ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மீது மட்டும் கண்டிப்பாக கவனம் தேவை, தேவை, தேவை. யாருக்கு? மிருகசீர நட்சத்திரம். நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி, நீங்க மிதுனமா இருந்தாலும் சரி, குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் விஷயத்தில் ஒரு கண் இருக்கட்டும். குழந்தைகளுடைய நடத்தை, குழந்தைகளுடைய ஆஹ் அமைப்பு, குழந்தைங்க போயிட்டு வர்ற இடம், குழந்தைங்க வந்து பேசுற வார்த்தை, கொஞ்சம் செல்போன்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பார்த்து கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க சோசியல் மீடியால இருக்கீங்கன்னா அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவிழந்திருக்கிறார். திரும்ப அது அடுத்த மாசத்துல இருந்து அவர் சரியா போக போறாரு. ஸோ அதனால ஒன்றும் பெரிய மைனஸ் நடக்குமானா நடக்காது. இந்த அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா வரக்கூடிய பெரிய மைனஸ்ல இருந்து இந்த கவனம் உங்களை தற்காத்து கொள்ளும். அப்படிதான் போறீங்க, பெரிய பள்ளம் இருக்கு, பார்க்காம போயிட்டீங்கன்னா உள்ள விழுந்துருவீங்க. ஏப்பா அங்க பள்ளம் இருக்குன்னு ஒரு நாலு பேர் முன்னாடியே சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? கரெக்டா அந்த இடம் வரும்போது அதை தாண்டி போயிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆஹ் விடயமாக நீங்கள் இந்த ராசி பலனை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் இந்த மாதம் வரக்கூடிய பள்ளங்களில் விழுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஓகே, நீங்க படிக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரங்க மாணவர்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமா போகணும், வீட்டுல திட்டு வாங்கணும், கொஞ்சம் தேவையில்லாத மைண்ட் அங்க இங்க அலைய வைக்கிறதுக்கான நேரமா இருக்கு. ஸோ மைண்டை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டா நிறைய பேர் ஒரே ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன் படிக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும். இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க நீங்க படிக்கும்போது ஒரு ஓம்னு போட்டு எழுதி ஒரு ரெண்டு கோடை போட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்க உட்காருங்க. புதன் ஹோரையில் படிக்க உட்காருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த முறையில் ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஒரு புல்வெளி பக்கம், இல்லை ஒரு லைப்ரரி இருக்கக்கூடிய இடத்துல போய் உட்காந்து படிங்க. இல்லை உங்க வீட்டிலேயே புக்கெல்லாம் வச்சிருப்பீங்களா, அந்த இடத்துல உட்காந்து படிச்சீங்கன்னா இந்த தடவை படிப்பு வந்து பயங்கரமா மண்டையில ஏறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகளுக்கு இருக்கு. ஓகே, நீங்க இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்காக இருந்தா கொஞ்சம் அலுப்பு, வேலையின் பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் எங்க வேலை செய்யற இடத்துல, வீட்டுல, ஆஹ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ற இடத்துல இருந்து கிடைக்காம போறது கொஞ்சம் அதெல்லாம் இருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள கூட மிருகசீர நட்சத்திரமாக்காரங்களா இருந்தீங்கன்னா இன்னைக்கே சொல்லி ஆர்டர் பண்ணி வெள்ளை பெட்ஷீட்டை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஒரு மாசம் தேவைப்படும், டெய்லி ஒவ்வொன்றா மாத்தணும்ல. ஸோ முப்பது நாளும் வீட்டு துணை அல்லது துணைவியாரிடம் ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் கண்டிப்பாக இருக்கிறது. குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளோட ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், குழந்தைகளோட நடத்தையில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், குழந்தைகளோட செயலில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, நீங்க ஒரு நாற்பத்தைந்து வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரராக இருந்தாலும் இது வரைக்கும் கிடைச்சிரும் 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 உங்களை யாரோ ஏமாத்திட்டே இருக்காங்க, அவங்களிடம் கவனமாக இருங்கள். நான் திரும்பவும் சொல்றேன், ஏன்னா இதெல்லாம் வரும்போது ஒவ்வொரு தசா புத்தியா வர ஆரம்பிச்சிடும். அதை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க நாற்பத்தஞ்சு வயசை தாண்டி அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் பழகிற மக்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஆஹ் அது வரும் இது வரும்னு சொல்லி உங்களை ஏமாற்றி உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நீங்க நினைக்கும் இந்த கைக்கு பார்க்குறேன், கண்ணுக்கு பார்க்குறேன், கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தேவையில்லாம உங்களை பிட் காயினில் போடுறது, அந்த காயினில் போடுறது, இந்த காயினில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்ற மாதிரி உங்களை வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. எப்பயுமே நட்சத்திரநாதன் வலுவா இல்லாத போது, ஏன்னா நட்சத்திரம் எதை வச்சு தீர்மானம் செய்யப்படுது? சந்திரனை வச்சு தானே. அப்போ சந்திரனாலே மனோகாரகன் தான். ஸோ அந்த மனசு கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது நம்ம அப்போ தான் நம்ம எல்லா விதமான லீலைகளும் பண்ணுவோம். அப்போ அந்த மனசு வீக்காக இருக்கக்கூடிய இந்த டயத்துல தான் உங்களுடைய நல்லவைகளும் இயங்கும், உங்களுடைய கெட்டவைகளும் இயங்கும். நிறைய பேருக்கு கொஞ்சம் கெட்டவைகள் தான் இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா மனசு தான் வீக்காக இருக்கு. டக்குன்னு வந்து அடுத்தவங்க கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தை அதை கிரியேட் பண்ணிடும். கவனமாக இருங்கள். பழகிற மக்களிடம் மிகுந்த கவனம். நாற்பத்தைந்து வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிருக மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு, அறுபது வயதுலேருந்து எண்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை. பிபி, சுகரு, கொஞ்சம் பிளட் ப்ரெஷர்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வீட்டில் பார்த்து இருந்துக்கங்க. தேவையில்லாத உங்களுடைய இளைய சகோதரம் இல்லை தேவையில்லாத உங்கள் பிள்ளைகள் மூலமாக சிறு சிறு சண்டை, சிறு சிறு பேச்சுவார்த்தைகள், கொஞ்சம் கடும் சொல் பேசுறதுலாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பக்கம் ப்ளஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஆனால் இதில் கவனமாக இருந்து கொண்டீர்கள். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகே, எந்த தெய்வத்தை பிடிச்சி நான் வழிபாடு பண்ணா எனக்கு அது கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக கால பைரவரை பிடித்துக் கொள்ளுங்க. மிருகசீர நட்சத்திரக்காரங்க இந்த தடவை கால பைரவர் வழிபாடு, குருவித்துறையில இருக்கக்கூடிய அந்த சித்திர வல்லப பெருமாளை போய் வழிபாடு செய்து விட்டு வருவதெல்லாம் மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சூப்பரா இருக்கு மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு.